மதுரையில் புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் கிருஷ்ணசாமி பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசும்போது, புதிய தமிழகம் கட்சியின் ஏழாவது மாநில மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஏழில் நடக்க உள்ளது. அதற்கான அனுமதி கோரி போலீஸ் கமிஷனர் லோகநாதனிடம் ஆன்லைன் வாயிலாகவும் நேரடியாகவும் மனு அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒன்பது மாதமாக தென் தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் மாநாடு குறித்து பரப்புரை செய்கிறேன். இம்மாநாடு கட்சியின் அரசியல் வாழ்வில் திருப்புமுனையை ஏற்படுத்தும். இக்கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு டிசம்பர் பதினைந்தில் பதிவு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் நடக்க உள்ளதால் இம்மாநாடு முக்கியத்துவம் வாய்ந்தது. முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தேவேந்திரகுல வேளாளர் அடையாளத்தை மீட்க போராடி எஸ்சி பட்டியலில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையோடு போராட்டம் தொடங்கினோம். இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் பெயர் மாற்றம் மட்டும் அறிவிக்கப்பட்டது. அதன் பின் நடக்கக்கூடிய முதல் மாநில மாநாடு பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல சமுதாயத்தின் குடும்ப ஒருங்கிணைப்பு மாநாடாக நடைபெறுகிறது. தமிழகத்தில் இன்று அனைத்து தரப்பு மக்களையும் வாட்டி வதைக்கும் ஐம்பது ஆண்டுகால பின்னோக்கி தள்ளக்கூடிய மது ஒழிப்பு, வறுமை ஒழிப்பு, இளைஞர்களுக்கான வேலையில்லா திண்டாட்டம், கனிம வள கொள்ளை, மிதமிஞ்சிய ஊழல் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்படும். வேறு தீர்மானங்கள் குறித்து பின்னர் அறிவிக்கப்படும். முருக பக்தர்கள் மாநாடு நடத்தியவர்கள் முருகன் மலையில் தீபமேற்ற ஏன் தடுக்கின்றனர்? சமூக ஊடகங்களில் கருத்து சுதந்திரம் எனும் பெயரில் நீதிபதியை தரம் தாழ்ந்து விமர்சிப்பது கண்டிக்கத்தக்கது. இதுவும் ஒரு வகையில் பாசிசம்தான். திருப்பரங்குன்றம் விஷயத்தை மதத்தோடு பார்க்கவில்லை. மதத்திற்கு அப்பாற்பட்டு தமிழ் உணர்வோடு இயற்கை வழிபாட்டு முறையாக பார்க்கிறேன். முருக வழிபாடு தனி, அதை எந்த மதத்தோடும் சேர்த்து பார்க்கக்கூடாது.
வாழ்வில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்று கருதுகிறோம். புதிய தமிழகம் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பதிவு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து இதுவரையிலும் ஆறு மாநில மாநாடுகளை நடத்தியிருக்கிறோம். இந்த மாநாடு ஏழாவது மாநில மாநாடு ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற காரணத்தினாலே இந்த மாநாடு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அது மட்டுமின்றி ஏறக்குறைய முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக நாங்கள் வந்து இந்த தேவேந்திரகுல வேளாளர் என்ற அடையாளத்தை மீட்பதற்காக போராடி, தேவேந்திர அடையாளம் மட்டுமல்ல, பெயர் மாற்றம் மட்டுமல்ல, எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையோடு கடந்த முப்பது வருடங்களுக்கு முன்பு போராட்டத்தை துவங்கினோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த பெயர் மாற்றம் மட்டும் அறிவிக்கப்பட்டது. அந்த பெயர் மாற்றத்துக்கு பிறகு நடைபெறக்கூடிய முதல் மாநில மாநாடு இந்த மாநாடு.